நிறைய பேர் இந்த ஆணிக்கால் வந்து நடக்கவே முடியாம ரொம்ப அவதிப்படுவீங்க. அவங்க எல்லாமே இந்த மருதாணி இலையை வச்சு நான் சொல்ற ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க காலாணிலாம் பறந்து போயிடும். அதுக்கு முதல்ல இது மாதிரி மருதாணி செடியில இருந்து கொஞ்சோண்டு இலையை மட்டும் தனியா உருவி எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதுக்கப்புறம் இது கூட ஒரு துண்டு விராலி மஞ்சள், ஒரு துண்டு வசம்பு, இது ரெண்டையும் மருதாணி கூடயே போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை தெளிச்சு நானும் அம்மில அரைக்க ஆரம்பிச்சேன். நானும் நல்லா இது மாதிரி ஒட்ட அரைச்சிட்டு அதை அம்மியில இருந்து வயிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன். முக்கியமா இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்றதுக்கு முன்னாடியே ஒரு ஊக்கியை எடுத்து அந்த ஆணிக்கால நல்லா கீறி விட்டுடணும். அதுக்கப்புறம் நானும் அம்மியில அரைச்ச மருதாணி விழுதை எடுத்து தம்பியோடைய ஆணிக்காலில் வச்சு ஒரு துண்டு துணியை எடுத்து கட்டிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை நைட் டைம்ல ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் இது சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். ஏ தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்றும் கவலைப்படாத. ஒரு 2 வாரத்துக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு மருதாணி, மஞ்சள், வசம்பு இது மூணையும் அம்மியில வச்சு நல்லா ஒட்ட அரைச்சு அதை எடுத்து ஆணிக்கால் இருக்கிற இடத்துல வச்சு ஒரு துணியை போட்டு நல்லா டைட்டா கட்டிடு. அப்படி நீ தொடர்ந்து ஒரு 2 வாரம் கட்டின்னு வந்தனாக்கா உன்னுடைய ஆணிக்கால் இருந்த இடமே இல்லாம போயிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். அப்புறம் உங்களுக்கும் இந்த ஆணிக்கால் பிரச்சனை இருந்ததுனாக்கா நான் சொல்ற இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.